இந்த அமைப்பு ஆல் இண்டியா முதலியார் பிள்ளைமார் அசோசியேஷன் ஸ்டார்ட் பண்ணி one year and twenty days முடிஞ்சிருக்கு. Chennai district, greater Chennai district start பண்ணி கரெக்டாக நைன் மந்த்ஸ். நம்மளுடைய சென்னை டிஸ்ட்ரிக்ட் பார்த்தீங்கன்னா, கிரேட்டர் சென்னை டிஸ்ட்ரிக்ட் ஒரு சின்ன குழந்தை, அந்த ஸ்டேஜில் தான் நம்ம இருக்கிறோம். அந்த ஸ்டேஜ்லேயே நம்ம நிறைய செய்யணும்னு நினைச்சிருக்கிறோம், செஞ்சுட்டு இருக்கிறோம். So we plan in such a way to organize a teachers wing for எஜுகேஷனுக்காக, doctors wing, engineers wing, அது மாதிரி வந்து எக்ஸலண்ட்டாக ஒரு அஞ்சு விங்கை ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக பிளான் பண்ணியிருக்கோம்.
நாங்கள் வந்து ஆல் இந்தியா முதலியார் ஆல் இந்தியா முதலியார் பிள்ளைமார் அசோசியேஷன்னு நடத்திட்டு இருக்கிறோம். இது தமிழ்நாடு முழுவதும் சுமார் இரு இருபத்தி ரெண்டு மாவட்டங்களில் அமைப்பு ஏற்படுத்தி இருக்கிறோம். கிட்டத்தட்ட பத்தாயிரம் உறுப்பினர்கள் இதில் பணத்தை கட்டி உறுப்பினர்களாக இருக்கிறாங்க. இனி ஒரு லட்சம் பேர்கள் இருக்கிற மாதிரி நாங்கள் அதை அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ எங்களுடைய நோக்கம் வந்து சமுதாயத்தில் இருக்கிற மக்களுக்கு சமூக ஒற்றுமை, சமுதாய சமுதாய பாதுகாப்பு, கல்வி சேவை. ஏன்னா சமுதாயத்தில் இருக்கிறவங்களால் நடத்தப்படுகின்ற கல்வி நிறுவனங்களில் அவங்களுக்கு சலுகைகள் மற்றும் வேலைவாய்ப்பு நிறுவனங்கள். இப்போ பார்த்திங்கன்னா எங்களுடைய சமுதாயத்தை சேர்ந்த சேர்ந்தவங்களே நிறைய zero to thousand crores business பண்ணுறவங்களே இருக்கிறாங்க. அந்த நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கறது, அப்புறம் அவங்கள எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு அவங்க மூலியமாக நம்ம சமுதாய மக்களுக்கு மிகப்பெரிய லெவலில் அவங்களுக்கு வந்து உதவிகளை பெற்று கொடுக்கறது. அப்புறம் பிஸ்னஸ் கனெக்ஷன் சொல்கிறோம். அதாவது வந்து சமுதாயத்துக்குள்ளேயே பிஸ்னஸ் பண்ணுறவங்கள ஒருங்கிணைத்து ஒரு பெரிய ச நிறுவனமாக இருக்கும், அவங்களுக்கு உதவி பண்ணுறது சின்ன நிறுவனங்கள், அது நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுல நாங்கள் ரொம்ப மும்ம இது முனைப்பாக இருக்கிறோம். இது எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து கொண்டு போய் மக்களிடம் சேர்த்து அந்த பணிகளை வந்து அந்த பயனை வந்து மக்களுக்கு சென்று சேர்வதற்காகத்தான் இந்த அமைப்பை நாங்கள் ஏற்படுத்தி இருக்கிறோம். இந்த அமைப்பில் உள்ள இருக்கிற அத்தனை பேரும் அத்தனை நிர்வாகிகளும் அந்த முனைப்போடு அவங்களுடைய பணிகளை செய்கிறாங்க. முழு நேரமும் செய்கிற செய்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, பகுதி நேரமும் செய்கிறவங்க இருக்கிறாங்க. எந்த ஒரு பிரதி உபகாரம் எதிர்பார்க்காம, எந்த ஒரு பண சலுகைகளும் எதிர்பார்க்காம நிறைய நிர்வாகிகள் நிறைய பேர் மாநிலம் தழுவிய கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆயிரம் பேர் கிட்டத்தட்ட ஒரு தௌசண்ட் பேர்ஸ் வந்து நிர்வாகிகள் இந்த இதில் ஈடுபடுத்தி இருக்கிறோம். அவங்க எல்லாருமே தன்னலமற்று சேவை செய்கிறதுக்காக தன்னுடைய தங்களை ஈடுபடுத்தி இருக்கிறாங்க. இது வந்து சமுதாய ஒற்றுமையும் சமுதாய நல்லிணக்கம், சமுதாய வளர்ச்சி, சமுதாய முன்னேற்றம் இதுக்கெல்லாம் உறுதுணையாக இருக்கிறதுக்காக தான் நாங்கள் எங்களை ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
சார், இப்போ வந்து தமிழ்நாட்டுல ஜாதிய கணக்கெடுப்பு தேவைன்றாங்க, சில பேர் தேவைன்றாங்க.
நன்றி.
இப்போ உங்களுக்கு குறிக்கோள் என்ன? இப்போ வந்து உங்களை மேம்படுத்தி காட்டுதா, மற்றவங்க கீழே இறக்கி காட்டுதா?
இல்லை, மற்றவங்கள மாற்ற மேலே ஏற்றணும் கீழே எடுக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம் கிடையாது. எங்களுடைய நோக்கம் வந்து நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவங்க சிறப்பாக இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும், நல்ல முறையில் வரலாம் வளரணும். அவங்களுக்கு வந்து இந்த சமுதாய மக்களுக்கு இடையே உள்ளேயே வந்து அவங்க அவங்கள ஒரு ஒருவருக்கொருவர் உதவி செய்யணுங்கிறது நோக்கம்தான்.
சென்னையில நடத்த காரணம் என்ன சார்?
சென்னை வந்து தமிழ்நாடுடைய முக்கிய பகுதி. இப்போ ஏற்கனவே நாங்கள் தென் மாவட்டங்கள்லேயும் மற்ற மாவட்டங்களில் கிட்டத்தட்ட சென்னையில் இருபத்தி ரெண்டு மாவட்டங்களில் நாங்கள் இதுவரை அமைப்பை ஏற்படுத்தி பெண்கள் உதவி, சுய உதவி முன்னேற்றம் இதெல்லாம் நிறைய பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ இப்போ ஃபைனலாக இப்போ சென்னைக்கு வந்திருக்கோம். சென்னையில் ஏகப்பட்ட வேறு சமுதாய மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க ஒருங்கிணைக்கிறது தான் எங்களுடைய.
நீங்க வந்து அரசாங்கத்தை ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்களா?
அரசாங்கத்துக்கு நாங்கள் எந்த கோரிக்கையும் வைக்கல. எங்களை நான் எங்கள் சமுதாயத்துக்குள்ளே இருக்கக்கூடியவங்களை அவங்களுடைய உதவியை தான் நாங்கள் தேடுறோம். அந்த உதவியை சமுதாய மக்களுக்கு பெற்றுத் தர்றது தான் இந்த அமைப்பு.
சென்னையை விட மற்ற ஊர்லலாம் வந்து உங்க சமுதாயத்துல ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க. சென்னையில வந்து ஒரு சில இடத்துல மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சம் பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் ஒருங்கிணைக்க ஒருங்கிணைக்கிறது மட்டும்தான் நீங்க பண்றீங்களா?
அப்படி இல்லை, சமுதாயத்தில் வந்து நிறைய சங்கங்கள் இருக்குது. இந்த சென்னையில் வந்து கிட்டத்தட்ட இருபது சங்கங்கள் முதலியார் சங்கங்கள் இருக்குது, பதினெட்டு பிள்ளைமார் சங்கங்கள் இருக்குது. இவங்களெல்லாம் ஒருங்கிணைத்து இந்த சமுதாய மக்களுக்கு இப்போ அவ இப்போ அவங்கவுங்க அந்தந்த சம சங்கங்கள் இருக்கும். இருந்தாலும் இந்த அமைப்போடு சேர்ந்து அவங்க பயணிக்கும்போது ஆல் ஓவர் தமிழ்நாடு மட்டும் இல்லை, ஆல் ஓவர் இந்தியா. இப்போ பார்த்தீங்கன்னா வடநாட்டில் கயாசுங்க அமைப்பு நம்மளோட இருக்கிறாங்க. கேரளாவில் எடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ நாராயணகுரு அமைப்பு எங்களோட இருக்கிறாங்க. இது மாதிரி நாங்கள் வந்து நம்ம அடுத்தது நாங்கள் வந்து இப்போ பெங்களூர் கர்நாடகா மாநிலத்துக்கு போகிறோம், ஆந்திராவில் அமைப்பை ஏற்படுத்துகிறோம். இந்த மாதிரி நிறைய சமுதாய மக்கள் வந்து பாம்பேயில் இருக்கிறாங்க, மும்பையில் இருக்காங்க, மகாராஷ்டிராவில் இருக்கிறாங்க. அவங்கள எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிறது தான் எங்களுடைய பணி.
ஸ்டேஜில் நீங்க பாத்தீங்கன்னா பேசும்போது சில பேர் வந்து மற்ற ஜாதியை மற்ற சங்கத்தங்களை வந்து நிறைய விமர்சிக்கிறாங்களே, அதை பத்தி உங்களோட கருத்து?
இல்லை, நாங்கள் எந்த அவங்கள இல்லை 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 பெரியார் சொல்கிறது வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம அவங்கள குறைப்படுத்துறது இல்லை, அது ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்து விமர்சிக்கிறது.
இல்ல, நீங்களே பெரியாரை பத்தி கூட சொன்னாங்க, கேள்விப்பட்டோம். இல்ல சார், நான் குறைய சொல்ல, விமர்சிக்கிறாங்களே அதான்.
அவங்களோட விமர்சனமே வந்து அவங்கள வந்து முன்னுதாரணம் எடுத்துக்கிட்டு வர்றோம். இப்போ பெரியார் இல்லைன்னா நிறைய விஷயங்கள் நம்ம தமிழ்நாட்டில் நடந்திருக்காது. மற்ற நம்ம மட்டும் இல்லை, கேரளாவில் கூட அவருடைய வல்லமை இருக்கத்தான் செஞ்சது. அந்த இதை வந்து கோடு போட்டு காமிக்கிறோம் நாங்கள். அதுதான் எங்களுடைய நோக்கம்.
அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கை உங்களுக்கு என்னென்ன
அடுத்தது சமுதாய மக்கள் சேவையில் வந்து கல்வி சேவைகள், சமூக பாதுகாப்பு. முதல்ல ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம சமூக பாதுகாப்பு, ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொன்னோன்னா, ஏதாவது ஒரு நல்லது கெட்டதுன்னு சொன்னோன்னா நம்ம சமுதாயத்தில் இருக்கிற எல்லாரும் அதில் வந்து பயன சேரணும், அதில் வந்து பங்கெடுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஃபஸ்ட்டு கோரிக்கை. ரெண்டாவது, எங்களுக்குள்ளேயே பிஸ்னஸ் டெவலப் பண்ணிக்கிறோம். எங்களுக்குள்ளேயே கல்வி நிறுவனங்களில் எங்கள் மக்களுக்கு இதை பயனடைகிற அளவுக்கு அவங்ககிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி அவங்களும் அதை செய்கிறது தயாராக இருக்காங்க. எல்லா சமுதாய எங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவங்களே இரநூத்தி எண்பது காலேஜ் நடத்துகிறாங்க. அந்த காலேஜில் என்னென்ன உதவிகள் எங்களுக்கு செய்ய சமுதாய மக்களுக்காக செஞ்சு கொடுக்க முடியுமோ அந்த சமுதாய மக்களுக்காக வேண்டி அதெல்லாம் செஞ்சோம்.
சரி சார், லாஸ்ட் ஒன் கொஸ்டின். அரசாங்கத்துக்கு சாதி கணக்கெடுப்பு தேவையா தேவையில்லையா?
தேவைதான். இப்போ எல்லாருமே வந்து யார் யார் என்னென்ன எவ்வளோ பேர், இப்போ ஒருத்தர் வந்து இன்னொரு சமுதாயத்தை சேர்ந்தவங்க நாங்கள் இருபது பர்சன்ட் இருக்கோங்கிறாங்க, இன்னொரு சமுதாயத்தை சேர்ந்தவங்க நாங்கள் பத்து பர்சன்ட் இருக்கிறோங்கிறாங்க, இன்னொரு சமுதாயம் நாங்கள் இப்போ இருபது பர்சன்ட் இருக்கிறோம்னு சொல்கிறோம். இது வந்து ஒரு ஒரு ஜாதி கணக்கெடுப்பு எடுத்துட்டோம்னா இது யார் யார் எவ்வளோ எவ்வளோ இருக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு ஒரு இதாக இருக்கும். அந்த சலுகைகள் அதை பேஸ் பண்ணி நாளைக்கு கொடுக்கறதுக்கும் அவங்களுக்கு வசதியாக இருக்கும்.
ஒரு குறிப்பிட்ட சமுதாயமே
சரி, உங்களோட சா
குறிப்பிட்ட இப்போ ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் சமுதாயம் தானே பயனடைகிறாங்க.
பயனடைகிறதுக்கு எல்லாருக்கும் இது பயனடைகிறாங்க.
சரி உங்களோட சார்ந்த சமுதாயங்கள்லாம் இருக்குல்ல சார், இப்போ உங்களோட சமுதாயத்தை மட்டும் நீங்க சொல்லிருக்கீங்க, உங்களோட சார்ந்த சமுதாயங்கள்லாம் இருக்காங்க.
ஆ
சரி, சொல்ல வேணாம், அது உங்களுக்கு தெரியும். அவங்களுக்குலாம் என்னென்ன உதவி பண்ணுவீங்க?
எல்லாருக்கும் பண்றேன். எங்கள் சமுதாயம் வந்து இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து வெள்ளாளர், வெள்ளாளர்லேருந்து பிரிகிறது அந்த அது அது அதுதான் தாய். இது வெள்ளாளர் அப்படின்னா ஒரு பொது, அதிலிருந்து ஒரு பகுதி முதலியார், ஒரு பகுதி பிள்ளை. சவுத்து ஃபுல்லாக பிள்ளையாக இருக்கிறாங்க, வடக்கு ஃபுல்லாக முதலியாராக இருக்கிறாங்க. இது இவங்க முதல்ல ஒருங்கிணைக்கிறோம். இப்போ நம்ம ரெண்டு எல்லாமே ஒன்று தான் அப்படின்னு சொல்லி, ஸோ இந்த அமைப்பை பொறுத்த அளவுக்கு இருக்கக்கூடியவங்களுக்கு நம்ம சமுதாய மக்களாக நாங்கள் எடுத்துக்கிறோம்.
எப்படி சார்? சொல்றபடி பார்த்தா கல்யாணம் பண்ணாதான் அது ஒருங்கிணைக்க முடியும்
அது வந்து அது வந்து இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்கிறாங்க.
பண்றாங்க.
இப்போ இப்போ எப்பவுமே வந்து ஜாதிகள் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இன்னைக்கு இன்றைய தலைமுறையில் இன்றைக்கு மாடர்ன் லிவிங் ஸ்டைலில் இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில் ஜாதியை பற்றி யாரும் பெருசாக பேசிக்கிட மாட்டேங்கிறாங்க சென்னையில்.
சென்னையில்.
ஸோ அவங்களுக்கு எப்போ அந்த ஜாதியோடைய இது வருதுன்னு சொன்னோன்னா அவங்களுக்கு அவங்க குழந்தைகளுக்கு வரன் தேடும் போதோ அல்லது பொண்ணு பார்க்கும்போது தான் அந்த பிரச்சனையே வருது. அப்போ தான் அந்த இதை எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ முதல்ல இருந்தே அவங்க அவங்களுக்கும் வரக்கூடிய இனி இளைய சமூக தலைமுறைகளுக்கும் நம்மளுடைய உணர்வுகள், அவங்க உணர்வுகளை ஊட்டுறதா முதல் வேலை. வேற ஏதாவது கொஸ்டின் என்னங்க?
அரசியல்
அரசியல் அரசியல் அரசியலை நோக்கி நாங்கள் போகல. ஆனால் எங்கள் அமைப்பில் இருக்கிறவங்க நிறைய பேர் அரசியலில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு நாங்கள் ஆதரவு பண்ணுவோம். அவங்க எந்த அரசியலில் இல்லை இல்லை எங்களுக்கு அந்த மாதிரி எண்ணமே கிடையாது. நம்ம வந்து எல்லா இப்போ இந்த அமைப்பை பொறுத்தளவுக்கு டிஎம்கேல இருக்கவங்க இருக்கிறாங்க, ஏடிஎம்கேல இருக்கிறவங்க இருக்கிறாங்க, பாரதிய ஜனதாவில் இருக்கிறவங்க இருக்கிறாங்க, மற்ற கட்சியில் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. எல்லாருக்குமே நாங்கள் ஆதரவு. எங்கள் சமுதாயத்தில் யாராவது ஒருத்தர் இப்போ இப்போ ஒரு குறிப்பிட்ட தொகுதியில் வந்து ஒரு முதலியாரோ அல்லது பிள்ளைமாரோ ஒரு வேட்பாளர்னா நிச்சயமாக நாங்கள் அவங்கள ஆதரவு பண்ணுவோம். அவங்க எந்த அரசியலை சேர்ந்தவங்களுன்னு எங்களுக்கு அது தெரியாது. நாங்கள் அதில் கணக்கும் எடுக்க மாட்டோம். We are bounding only the
Sir இது வந்து சார் சார் இது ஒரு கொஸ்டின் சார், நார்மலாக கேட்டுங்க.
பிள்ளைமார் ரெண்டு முதலியார் தான்.
இப்போ நீங்க சொல்றீங்க எங்க ச- சங்க ஜா- இதுல இருக்கிறவங்க மட்டும் நாங்க ஓட்டு போடுறோன்றீங்க. அதுல விட சில பேர் வந்து அவங்கள விட கொஞ்சம் பெஸ்டா இருப்பாங்க, நல்லவங்களா இருப்பாங்க, சில பேர் செய்யறவங்களா இருப்பாங்க. அப்போ இருந்தா கூட உங்க சைடு தான் நீங்க ஓட்டு போடுவீங்க.
இல்லை, என்ன எங்களுடைய கோரிக்கையே அதுதான். எங்களுடைய கோரிக்கையே சமுதாயத்தில் இருக்கவங்க நாலு பேர் ஓட்டு போட்டு அவங்க நல்லா ஒரு பதவிக்கு வந்தாங்கன்னா நாளைக்கு சமுதாயத்துக்கு அவங்க செய்வாங்க இல்லையா, அந்த ஒரே நோக்கம்தான்.
இல்ல, ஏற்கனவே ஒருத்தர் நல்லா செஞ்சுட்டு இருப்பாங்க, நல்லா இதுல இருப்பாங்க, ஒரு விஷயம் நல்லா பண்ணின்னு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு கூட உங்களோட இது கொடுக்க மாட்டீங்க.
இல்லையே, நீ நீ கேட்கறதுல வந்து
எங்க சங்கத்துல இல்ல சார், நான் என்ன கேட்க வரேன்னா, இப்ப இப்ப நீங்களே இருக்கீங்க, ஆஹ் நான் நான் வேற இதுல இருக்கேன், நீங்க நல்லா பண்ணிருக்கீங்க, அப்ப கூட நான் வந்து இன்னொருத்தருக்கு தான் போடுவேன்னு சொல்றது ஒரு மாதிரி இல்ல சார்.
இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை. அதாவது
சமுதாயம்
இல்ல, நான் என்ன கேட்கணும்னு உங்களுக்கு புரியுதா சார்?
உதவி மெயின் வந்து எங்களோட எங்க சங்கமே வந்து.
சமுதாய மக்கள் வந்து அரசியலில் நல்ல நிலைமைக்கு வந்தோம்னா இந்த சமுதாயம் உருப்படும். சமுதாயத்துக்கு அவங்க ஏதாவது இப்போ உங்களுக்கு உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை. எப்படி சமுதாயத்தில் இருக்கிற ஒரு நிறுவனங்களை, கல்வி நிறுவனங்களையோ தொழில் நிறுவனங்களையோ நாங்கள் அணுகும் போது அவங்க நமக்கு எப்படி செய்கிறாங்களோ இதே உணர்வு அவங்களுக்கும் இருக்கும். அவங்க எந்த கட்சியை சேர்ந்தவங்களா இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ ஒரு ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பியோவோ நம்ம ஆளுங்க வந்தாங்கன்னா அவங்க வந்து சமுதாயத்துக்காக செய்வாங்க இல்லையா, அதுதான் எங்களுடைய கோரிக்கை.